ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மாத பலன்ல முதல் பலன் புரட்டாசி மாத பலன். பெருமாளுக்கு உகந்த மாசமான அந்த புரட்டாசி மாசம் இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு சூரிய பகவான் புதனுடைய வீட்டுல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம் தாங்க இந்த புரட்டாசி மாசம். பொதுவா சூரியன் இந்த மாசத்துல என்ன ஒரு விசேஷம் தெரியுங்களா? சூரிய பகவானும் சனி பகவானும் டைரக்டா பாக்குறாங்க. யாருடைய ஜாதகத்துல சூரிய சனி நல்லா இருக்கும்? ஏன்னா ரெண்டு கிரகம் பகை கிரகம். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில பேர் யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேர் பலவீனத்தை கொடுக்கும். ஜாதகத்துல சூரிய பகவான் சனி பகவான் எப்படி இருக்காது அதை பொறுத்து தான் இங்க பலன் மாறுபடும். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் பார்ப்போம். முதல் விசேஷமே மகாலய அமாவாசை. இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கலாம் இந்த மாசத்துல கண்டிப்பா கொடுத்துருங்க. புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, அந்த 3 அமாவாசை ஒரு விசேஷமான அமாவாசை. இதான் அந்த மாசத்துல உள்ள விசேஷம். சனிக்கிழமை தோறும் பெருமாளை கண்டிப்பா நீங்க வழிபாடு பண்ணி பாருங்க. இந்த மாசத்துல எல்லா கஷ்டமும் உங்களை விட்டு விலகி ஓடிரும். அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மாசத்துல பாத்தீங்கன்னா நவராத்திரி பெருவிழா. பொதுவாக பெண்கள் அனைவருமே நவராத்திரியில சிறப்பாக வழிபாடு பண்ணக்கூடிய தினம் தான் இந்த நவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மொயினா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. நம்ம எல்லாருமே தொழில் பண்றோம்னா இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை 15ஆம் தேதி புரட்டாசி மாசத்துல வருது. இது ரொம்ப விசேஷமா இருக்கும், கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி திருவிழா பயங்கரமா இருக்கும் 16ஆம் தேதி. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். பொதுவா அந்த அமாவாசை வர்றதே இந்த புரட்டாசி மாசம் 5ஆம் தேதி வருதுங்க, கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் தேதி நவராத்திரி வருது. இதான் முக்கியமான தினங்கள். இப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை இந்த புரட்டாசி மாசம் பெருமாள் கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாருங்க ஒரு லாபகரமான ராசினா அந்த கும்பராசி தான். ஏங்க இந்த லாபகரமான ராசிங்கிறாங்க? இதோடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இது ஒரு உருவம், கலசத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த கலசம் எங்க இருக்கும்னா நல்லா பாருங்க, ஒரு மதிப்பு உள்ள மரியாதை இடத்துல அந்த குடத்துடைய கலசம் இருக்கும். அப்படிதான் கும்பராசிக்காரங்க ஒரு மதிப்பு மரியாதையோட அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த கும்பராசியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு தன்னம்பிக்கையான குணம் கும்பராசி கிட்ட அதிகமா இருக்கும். எப்படி தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்காத குணம் இந்த கும்பராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே கும்பராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போற, கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். புரட்டாசி மாசம் பொறுத்தவரை கும்பராசியை பொறுத்தவரை புதன் உச்சத்துல, சூரிய புதாதித்ய யோகம், சுக்கிர பகவானுடைய பார்வை, இது எல்லாமே புரட்டாசி மாசம் சூப்பரா இருக்கும். குரு சுக்கிரன் ஜோதிட டிவியை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிடர்ல எல்லா கிரக பிரிச்சு கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரகத்துக்கும் நிறைய நிறைய கிரக பயிற்சி நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எனக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறீங்க. அனைவருமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த புரட்டாசி மாசம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம், கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கணும். உங்க ராசியில ராகு பகவான் இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு, அதாவது சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுன ராசியில. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கிரகம் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாங்க. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் ரெண்டு கிரக பேச்சு இந்த மாசத்துல வரும். ஒண்ணு நம்பர் 1 புதன் 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு ஸ்ட்ரைட்டா அவரு ஒன்பதாம் பாவத்துக்கு பேசியாருவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துக்கு பேசி ஆகக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி, அதாவது தமிழ் மாசம் புரட்டாசி மாசம் 23ஆம் தேதி கூட அவர் பேசி ஆவாரு. பொதுவா பாருங்க, குருவுடைய பார்வை நல்ல ஒரு பார்வை, நல்ல ஒரு அனுகூலம். சனி பகவானும் குருவுடைய நட்சத்திரம், ராகு பகவானுடைய குருவுடைய நட்சத்திரம், எல்லாமே குருவுடைய நட்சத்திரத்துல இந்த மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது பயங்கரமான யோகம் இருக்கும். சுக்கிர பகவான் சுயசாரம் வாங்கி உங்க ராசியை பாக்குறதுனால இதை விட டாப்பா இருக்கும். அப்ப ஜாதகத்துல இந்த நாலு கிரகம் நல்லா இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஒண்ணு ராகு பகவான், ரெண்டு சனி பகவான், மூணு பாத்தீங்கன்னா குரு பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த நாலு கிரகம் நல்லா இருந்துட்டா இது எல்லாமே இந்த மாசம் எது வந்தாலும் நீங்க தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரமா ஆறும். எப்படி தடைகளை தாண்டி ஜெயிக்கலாம்? நல்லா பாருங்க, எல்லாத்துக்குமே நான் பொதுவா சொல்றேன், இந்த கும்பராசியை பொறுத்தவரை எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தருக்குமே கும்பராசியில பிறந்தா ஒவ்வொரு கர்மா இருக்கும். இந்த 12 ராசிக்கும் கண்டிப்பா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்மா எப்ப வேலை செய்யணும் அவங்க ஜாதகத்தை பார்த்தாலும் சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நல்லா இருக்கும், இந்த தொழில் பண்ணுங்க, இந்த உத்தியோகம் பாருங்க, இப்படிப்பட்ட பொண்ணு கிடைக்கும், இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்கும், இப்படிப்பட்ட வேலை பார்ப்பீங்க, இந்த ஃபீல்டு நல்லா இருக்கும், இந்த ஃபீல்டு நல்லா இருக்காது, ஏதோ சொன்னாலும் உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உடம்புல 9 கிரகத்தை அப்படியே போக பிறக்கும் போதே நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இருக்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது அந்த விஷயத்துல யோகமா வருவார். ஒருத்தர் எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பிறந்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டர்ல நம்ம இருப்போம். இப்ப இந்த 3 நட்சத்திரம் வரும். இதுல என்ன நட்சத்திரம்? அவிட்டம், சதயம், புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசா புத்தி கண்டிப்பா நடக்கவே நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேரக்டரா இருப்பீங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசா புத்தி நடக்கும். அதை வச்சுதான் பலன் சொல்ல முடியும். அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா ஏழரை சனியில பாத சனி நடக்குது இப்ப உங்களுக்கு. என்ன இரண்டாம் பாகத்துல சனி பகவான் அவர் சுயசாரத்துல இருந்தாரு, கொஞ்சம் கஷ்டத்தை ரொம்ப கொடுத்து விட்டாரு. நம்ம யாருக்கும் எல்லாத்துக்கும் சொல்லல, சனி பகவான் யார் ஜாதத்துல பலவீனமோ அவங்க எல்லாத்துக்குமே பொருளாதார வருமானத்துல ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா நீங்களா தான் இருப்பீங்க. இதை எடுத்து பார்த்துக்குங்க. யாருடைய சுயஜாதத்துல சனி பகவான் சரி இல்லையோ, நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள், பொருளாதாரம், படிப்பு, கல்வி, வேலை, இந்த 5 விதமான விஷயத்துல ஒரு பிரேக் கொடுத்துருப்பார். கேட்டா சொல்லுவாங்க, எனக்கு அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கு, இல்ல அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கு, எனக்கு வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலை போயிருச்சு, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் என் முதுகுலயே குத்திட்டான், அந்த வேலையில நான் என்னால சாதிக்க முடியல, பின்னாடி வந்தவன் ஏன் ப்ரொமோஷன் வாங்கினா ஏன் என்னால வாங்க முடியல, நான் இத்தனை வருஷமா நான் கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையில இருக்கணுமா, இந்த வேலையை நான் விட்டுறலாமா, இந்த வேலையை மாறலாமா, இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகலாமா அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா கும்பராசி. இப்ப எல்லாமே டோட்டலா இருக்கும். இப்ப வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ இது எல்லாமே இப்ப பிளான் பண்ணி வச்சிருவாங்க. மேக்சிமம் இந்த புரட்டாசி மாசம் பிளான் பண்ணி வச்சு வாங்குவாங்க பாருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் நீசமாக போறாரு. எப்ப 23ஆம் தேதி நீசமாக போறாரு. அப்ப அப்பாவுடைய சொத்து, அப்பா அம்மாவுடைய சொத்து, ஏதோ ஒரு சொத்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப வீடு இடத்து பூமியில ஏதோ காசு பணம் போட ரெடி ஆக போறீங்க, ஏதோ ஒரு பூமி பூஜை ரெடியா பண்ண இருக்கிறீங்க. எப்ப புரட்டாசி மாசத்தை வந்து ஐப்பசி மாசம் பண்ணுவாங்க பாருங்க, கண்டிப்பா வேலை செய்யும். இது அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ எந்த ஒரு சொத்துல ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, உங்களுக்கு 23ஆம் தேதிக்குள்ள ஒரு முடிவு கிடைச்சிரும். எப்படி புரட்டாசி 23க்குள்ள கிடைக்கும், இல்ல அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிகள் ஒற்றுமை இல்லாம இருந்தாலும் சரி, அந்த திருமண வாழ்க்கையில தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு பக்கா அமையுது. அப்ப புரட்டாசி மாசம் நல்ல ஒரு யோகமா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் இப்ப சூப்பரான வேலை கிடைக்கும். எப்படி வேலை கிடைக்காத அனைவருக்குமே நல்ல வேலை, அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை இப்ப வரக்கூடிய அமைப்பு பக்காவா அமையுது. நினைச்ச மாதிரி வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். எப்படி நினைச்ச மாதிரி வேலை கிடைக்குங்க, எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றி உண்டு. ஏன் வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்றீங்க? ஆறாம் வீட்டு அதிபதி யாரு? சந்திர பகவானா? சந்திர பகவான் பொதுவா இருந்தாலும் பாருங்க, உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியே இல்லாம சுக்கிர பகவான் பாருங்க உங்க ராசியை டேரக்டா பாக்குறாரா? நாலாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்குறாரு. அது இல்லாம உங்களுக்கு எட்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல சனி பகவான் பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு வேற கண்ட்ரியில வேலை பாக்குறவங்க, வெளிநாட்டை வேலை பாக்குறவங்க, வெளியூர்ல வேலை பாக்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். ஆனா கடன் சும்மா கொஞ்சம் இப்ப அடைச்சிருவீங்க. குருவுடைய பார்வையினால சுயசாரம் வாங்கி சனி பகவான் யாருக்கு நல்லா இருக்கோ, ராகு பகவான் யாருக்கு நல்லா இருக்கோ, இல்ல குரு பகவான் யாருக்கு நல்லா இருக்கோ, அவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருந்தால் இப்ப கடனை கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க, கடன் பிரச்சனை குறையும்.
எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் இப்ப லோன் சாங்ஷன் ஆகும். இது அடுத்த விஷயம். திருமணம் இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேசி வச்சு ஐப்பசில திருமணத்தை பண்ணுவாங்க. இந்த புரட்டாசி மாசம் பண்ண முடியாது, ஆனா ஐப்பசில நடக்கும். இந்த புரட்டாசி மாசத்துல எதுலுமே நீங்க ஜாமீன் மட்டும் போட்டுறாதீங்க. கும்பராசி ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பொதுமக்களுடைய தொடர்பு, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் கவனமா பயணம் பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டுல வெளியூர்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் படிப்பு நல்லா இருக்கும். ஆனா திடீர்னு அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வரலாம் வாய்ப்பு இருக்கு. வெளியில கொஞ்சம் தூரத்துல வேலை கிடைக்கும். அப்பாவுடைய வேலையோ இல்ல அம்மாவுடைய வேலை ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். பொருளாதார வருமானத்துல நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். அதே மாதிரி புதுசா தொழில் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இப்போ வரும். தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் 9ல, இப்போ 9ஆம் இடத்துல இருந்து அவர் எங்க பார்க்கணும், 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தை பாக்குறாரு. அது இல்லாம தொழில் ஸ்தானத்தை எப்போதுமே சரி உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலுக்குள்ள அதிபதி செவ்வாய் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டாவே போதும், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்க பக்கம் வரும். இப்ப லாட்ரி யோகம் எடுக்கிறீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து எடுங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம கும்பராசிக்காரங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். Commission agency, real business, share marketing, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரத்துல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்னா அந்த அவிட்டத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நல்லா திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். அவிட்டத்துல பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவியெல்லாம் சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. இப்ப நகை வாங்குறது, வீடு வாங்குறது, வேலை உத்தியோகத்துல சேஞ்ச் பண்றது, ஒரு தலைமை பொறுப்பு போறது, திருமண பேச்சு பேசுறது எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா யூனிஃபார்ம் வேலை வாங்கணும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அடுத்து சதயத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு விஷயம், நல்ல காரியம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, இடம், பூமி, தொழில், உத்தியோகம் எல்லாமே ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு சாதகமா வரும். பாத்துங்க. ஒரு பயணத்தை மேற்கொள்றீங்க, வேலை உத்தியோக மாற்றம் வரும், தொழில நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும், கடன் அடைப்பீங்க, பண வருமானம் நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சதயனத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமாக ஒரு கற்பனை பண்ணுவீங்க. உங்களுடைய பிரம்மாண்ட கற்பனை எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த சதயத்துல பிறந்தவங்க சுபகாரியம் சுப செலவு மாதிரி கண்டிப்பா உண்டு. ஒரு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு வெளியூர் மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இடத்துல உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். கெமிக்கல் ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.